வெற்றிவேல் முருகனுக்கு, அன்னதான பிரபுக்கு, ஆறுபடை குமாரருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு. ஒரு பிடிப்பானது ஒன்று கிடைக்க பல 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 விடிவு காலம் பிறக்க, இந்த விடிவு காலத்தில் இருக்கின்ற விடியலில் குழந்தையாக ஒரு குரல் கேட்ட வண்ணம் அந்த குழந்தையினுடைய குரல் ஒலிக்க வேண்டும். அது வகுப்பாக மாறிட வேண்டும். வகுப்புக்குள் இருக்கின்ற திறன்பட சக்தியாக ஒளி தந்திட வேண்டும். பிழைப்பை நடத்துவதற்கு மனித பிறவி, பிழைப்பை நடத்துவதற்கு மனித பிறவி. அதை பிழைப்பாக மட்டும் இல்லாமல் பிழைத்ததற்கு உண்டான வழிகளை கொடுத்து கொடுத்ததின் மூலம் இருக்கின்ற அபிவிருத்திகளை அனுகூலமாக கொடுப்பது. அனுகூலமாக கொடுத்து அவை ஒன்றன்பின் ஒன்றாக தொடர்கின்ற விடாமுயற்சியால் கிடைக்கின்ற பிழைப்பு. எப்பா இவெல்லாம் பிழைக்க தெரியாதவன், இவெல்லாம் பிழைச்சவன், இவெல்லாம் வசதியானவன், இவெல்லாம் ஏழ்மையானவன், இவெல்லாம் காசு இருந்த கஞ்சத்தனா, இவனுக்கு நிறையா கொடுத்துருக்காரு, நிறையா பண்ணுறான், பிழைக்க தெரியாதவன், சேர்த்து வைக்கல, கொடுத்து கொடுத்து பார்த்தாரு. பிழைப்புக்கு எத்தனை வழிகள் இருக்கின்றன, ஆனால் அந்த அனுகூலத்தை பிறப்பதுதான் ஒரு கண்காணிப்பு கடவுளுடைய சித்தம். இந்த சித்தந்தத்தில் சித்தார்த்தமெல்லாம் மறைந்து யதார்த்தமாக வாழ்பவனே அவனுக்கு எல்லா விதமான சகல அனுகூலமும் பிறந்து பிழைப்புக்கு உண்டான மூலதனத்தை கொடுக்கிறார் முருகக்கடவுள். அந்த மூலதனத்தின் மூலமாக முடிவற்ற ஒரு மிகப்பெரிய அளவில்லாத முடிவற்ற வளமாக வருவதுதான் அவருடைய மூலதனம். இதை அனுகூலம் என்று சொல்வதா, இல்லை முருகன் கொடுத்த பிழைப்பு என்று சொல்வதா? அனுகூலமும் பிழைப்பும் இருந்தால் பிழைத்து கொள்ளலாம். எதுவுமே கையில் வேண்டாம், எதுக்கு நாம் போய் கேட்க வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் பொதுவாக அடிக்கிற காத்தாத்தான் காற்றாற்றான் நம்மளையும் சுவாசிக்க வைக்கிறாரு. அந்த மூலதனத்தை அனுகூலமாக கொடுக்கிறாரு. ஆபத்து இல்லாமல் நம்மளை காப்பாற்றுறார். நடந்த உண்மைகள் ஏராளம், ஆபத்திலிருந்து காப்பாற்றியவர்கள் தாராளம். ஒருவனுக்கு சிக்கல் வரும் முன்னே சிக்னல் கொடுப்பவர், டேய் ஜாக்கிரதையாக இரு. ஒருவனுக்கு சிக்கலை தாண்டுவதற்கு அனுகூலத்தை கொடுப்பவர். சிக்கல் வந்துருச்சா நீ தாண்டி அப்படின்னு சொல்லி அனுகூலத்தை கொடுப்பவர். ஒருத்தன் ஆபத்தை நோக்கி பயணிக்கிறார் என்று சொன்னால் அவனுக்கு அறிகுறியை கொடுப்பவர். இந்த அறிகுறியை கொடுப்பவர் அந்த இடத்தில்தான் அவருடைய அனுகூலத்தை பிறக்க வேண்டும், பிறந்தேடிட வேண்டும், அமைத்திட வேண்டும், வளர்ந்திட வேண்டும் என்பதை சமுதாயத்தில் உணர வைப்பதற்காகவே மனித பிறவி.
இந்த மனித பிறவியில் இருக்கின்ற மூச்சுக்குள் எண்ணங்களுக்கும் பேச்சுக்கும், மூச்சுக்கும் எண்ணங்களுக்கும் பேச்சுக்கும் எண்ணற்ற சக்திகள் உள்ளன. நாம் எண்ணிட முடியாது. மூச்சுக்கும் எண்ணத்துக்கும் பேச்சுக்கும் நாம் எண்ணற்ற சக்திகள் உள்ளன, எண்ணிட முடியாது. மூச்சை முறை முறை ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம் விடுவோம் என்று எண்ண முடியாது. எத்தனை முறை நாம் எண்ணங்களை ஓட்டமாக விடுகிறோம் என்று எண்ண முடியாது. மூச்சு, எண்ணங்கள், அப்புறம் பேச்சு எத்தனைன்னு அளவிட முடியாது.
பேச்சு.
இதெல்லாம் யாருடைய மூலியமாக கிடைக்குது? இறைவன் என்பவன் படைத்தான். நாமெல்லாம் பிழைப்பை தேடி வந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பிழைப்புக்குள் இருக்கின்ற சக்தியையும் உணர்வதற்காக பல பல திருவிளையாடல்கள் நம்மளை எல்லாம் ஆட்கொண்டு எதற்கும் அஞ்சாத மனதை கொடுத்து, எதையும் நீ எதிர்கொள்வாய் என்கின்ற சக்தியை கொடுத்து, எதிலும் நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை நம்புவதற்காகவே எடுத்த விரதம் சஷ்டி. யார் ஒருவர் சஷ்டி என்கின்ற விரதத்தை கடைப்பிடிக்கிறார்களோ இவர்களுக்கு மூச்சு, பேச்சு, எண்ணங்கள் மூன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் அடக்கத்துக்குள் வரும். தன் அடக்கத்துக்குள் வரும் பொழுது அனுகூலம் என்கின்ற கதவு தானாக திறக்கும். அதில் அபிவிருத்திகள் நிறைய உண்டு. அனுகூலங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும். பிழைப்பவன் கெட்டிக்காரனா, பிழைத்து கொண்டு இருப்பவன் கெட்டிக்காரனா, இல்லை பிழைக்கவே தெரியாதவன் கெட்டிக்காரனா? இந்த மூன்றையும் வேறு வேறு கோணத்தில் ஆராய்ந்து பார்த்தால் ஒரே உச்சியில் நிற்கின்ற குச்சி போன்று. லேச தவறுனா போதும், கீழே விழுந்துரும். இந்த தவறாமல் இருப்பதுதான் அந்த கந்தபெருமானுடைய சக்தி.
ஓடுகின்ற விலங்குகள், ஐந்தறிவு படைத்த பிராணிகள் எத்தனையோ காடு கரைகளில் அலைந்து திரிந்து அதன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரிந்து அறிந்து செயல்பட்டு புரிந்து நாம் பல முயற்சிகளில் எடுக்கும் பொழுது நமக்கு என்று கொடுக்கப்பட்ட காலத்தை கம்பீரமாக பிடித்து கந்தனையே நினைத்து மனமுருகி அனுகூலத்தை பெற்று அபிவிருத்திகளை அடையுங்கள். அனுகூலத்தை பெற்று அபிவிருத்திகளை அடையுங்கள் என்கிறார் இந்த சஷ்டியினுடைய வேதம். அதாவது நாமெல்லாம் என்ன பிழைக்க வந்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிழைப்பு, ஒவ்வொரு வருமானம், ஒவ்வொரு தேடல், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு தடங்கள், தடைகள், ஒவ்வொரு தவறுகள், ஒவ்வொரு வினைகள் எத்தனை இருந்தாலும் பகுதிகளாகவும் பங்குகளாகவும் பாரமாகவும் பார்க்காமல், பகுதியாகவும் பங்குகளாகவும் பாரமாக பார்க்காமல் இறக்கி வைப்பவன் என்னிடத்தில் இருக்கிறார். குறைகளை நாம் கூறிவிட்டோம் என்று சொன்னால் அது தானாக இறங்கும், தன்னை போல உயரும். தானாக இறங்கும், தன்னை போல உயரும் என்பதை இன்றைய சஷ்டி திருநாளன்று எம்பெருமான் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய திருவருளால் கிடைக்கப்பட்ட திருநாமங்கள். என்பதை அறிந்து செயல்படுங்கள். முன்னேற்றத்துக்குண்டான வழிகளை நீங்கள் அடியெடுத்து வையுங்கள். சரவணபவா.